3 and 7, 7 and 3 இதெல்லாம் வந்துட்டு சிடு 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 சிடுன்னு இருப்பாங்க. ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருப்பாங்க. அவங்களுக்கே அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் ஒரு ஏஜை கடக்கும் போகும்போது, நான் அப்படி இருக்கிறேன்ல, நான் பண்ணுறது எனக்கே தப்புன்னு தெரியுது, என் பசங்கிட்ட சிடு சிடுன்னு பேசுகிறேன் அது சொல்லுவாங்க. ஏன்னா பசங்க சொல்லுது இல்லை, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, எதை எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க, சிடு சிடுன்னு பேசுகிறீங்க. அப்போ அது அவங்களுக்கு புரிய வரும். இந்த மாதிரி Number Combination இருந்தாக்கா அவங்க சிடு சிடுன்னு இருப்பாங்க. 3 and 7, 7 and 3, 6 and 7, 7 and 7 and 6, 8 and 7, 7 and 8, அது பக்கத்து பக்கத்தில் இருந்தாலே அப்படியே உங்களுக்கு இந்த நம்பர்லாம் சிடு சிடு சிடுன்னு தான் இருப்பாங்க. ஒரு அது வந்து அவங்களுக்கும் தொந்தரவு தான். அது காரணம் வந்துட்டு அது அந்த சிடு சிடுன்னு இருக்கிறது வந்து வெறும் சிடு சிடுன்னு இருக்கிறது இல்லை, அது உடலில் வந்துட்டு உள்ளே இருக்கிறது கனெக்ட் எதுவுமே ஆகலைன்னு அர்த்தம். இருந்தால் அப்படி தான் இருப்பாங்க. அது அது மாற்றிக்கிட்டால் நல்லது தான். அதை நம்ம மாற்ற வரும்போது மாற்றி விட்டுறலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். அது
ஸோ ஆமாம், அப்போ வந்து இது மாற்றக்கூடிய ஒன்று தான் இந்த குணம். ஆமாம்.
கண்டிப்பாக எல்லாம் சேஞ்சபிள் தான். ஐயோ, அதை நம்ம எவ்வளோ மேட்ரு பேசுகிறோம்.